Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி Sunday special வாத்துக்கறி கிரேவி தான் பார்க்க போகிறோம். கிரேவி இல்லை வறுவல் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். மண் சட்டியில் செய்யும்போது டேஸ்ட் துக்கலாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஹோல் கரம் மசாலா போட்டுட்டு 2 பெரிய வெங்காயத்தை க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன், போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் துக்கலாக சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும். எண்ணெயிலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். ஏற்கனவே கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற வாத்துக்கறியை சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு கொஞ்சம் எலும்பாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். சிக்கனை விட வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ முன்னாடியே சேர்த்து நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம், இஞ்சி பூண்டு வாசனைலாம் ஏறுற அளவுக்கு. ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. இப்போது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த வாத்துக்கறி கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது வதங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். அடுப்பை மீடியமில் வச்சுட்டு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் இருக்கும். ஸோ இப்போது நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள். இவ்வளோதான் மசாலா. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி 10 நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னா சூப்பரான வாத்துக்கறி கிரேவி. அப்படி இல்லைன்னா தண்ணி வேண்டாம் அப்படின்னா நல்லா திக்காக கெட்டியாகிற வரைக்கும் அடுப்பில் சிம்மில் வச்சு மூடி போட்டுட்டோம் அப்படின்னா வறுவலாயிடும். நான் கொஞ்சம் செமி கிரேவியாக பண்ணிக்கிட்டேன். நல்லா தள தளன்னு கொதித்து இந்த மாதிரி சுண்டி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவியாக வேணும்னா, இல்லை நல்லா வறுவலாக வேணும்னா நம்ம அப்படியே விட்டுடலாம். நான் கொஞ்சம் செமி கிரேவியாக வேணுன்றதுனால ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி திரும்ப மூடி போட்டு வச்சுட்டேன். சிம்மில் வச்சுட்டு 10 நிமிஷம் கழிச்சோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டு ஒரு கிளறி கிளறி கொஞ்சமாக பெப்பர் தூள் தூவி இறக்கணும் அப்படின்னா நல்லா சளிக்கு நல்லா சுட சுட வாத்துக்கறி கிரேவி ரெடி. இட்லி தோசை சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரைஸ்க்கு இறால் குழம்பு வச்சுட்டு இது கொஞ்சம் செமி கிரேவியாக போட்டு சாப்பிட்டுக்கலாம், தொட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுருக்கேன். நம்ம சிக்கனை வந்து 10 நிமிஷம் வேக வச்சாலே பச பசையாக போயிடும். ஆனால் வாத்துக்கறி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். 20 மினிட்ஸ் கிட்டே வேகிற மாதிரி டைம் பார்த்துக்கோங்க. சூப்பரான வாத்துக்கறி ரெடி.